வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரெண்டாவது முறையாக பிரபல நடிகர் இப்போது பிரபல சேனல்ல இருந்து மாற்றப்பட்டிருக்காரு. அவர் யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற நீயா நானா ஷோ மூலையே ஜீ தமிழில் ஒளிபரப்பான ஷோ தான் தமிழா தமிழா ஷோ. இந்த ஷோ ஒரு மிகப்பெரிய ஹிட்டாச்சு. இதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் karu palaniappan அவர்கள் தான். இவர் தான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருந்தார். சடனாக தமிழா தமிழா ஷோலேருந்து karu palaniappan அவர்கள் அந்த ஷோவை விட்டு சில கருத்து வேறுபாடு காரணமாக அந்த சேனலை விட்டும் விலகிட்டார். விலகி கலைஞர் தொலைக்காட்சியில் புது ஷோவா வா தமிழா வான்ற ஷோவை தொகுத்து வழங்கினார். Karu palaniappan அவரோட பேச்சுக்குன்னு தனி ரசிகர்களும் இருக்காங்க. இதனால் வா தமிழா வா ஷோவும் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாச்சு. இந்த நிலையில் திடீர்னு இப்போது வா தமிழா வா ஷோவையுமே விட்டு இப்போது இவர் விலகிட்டார். வா தமிழா வா ஷோவை விட்டு விலகினதுக்கான காரணம் karu palaniappan அவர்கள் அஃபீஸில் எதுவும் தெரிவிக்கல. இப்போது வா தமிழா வா ஷோவை விட்டு karu palaniappan அவர்கள் விலகினதுனால அவருக்கு பதிலாக வா தமிழா வா ஷோவை snehan அவர்கள் தொகுத்து வழங்க போகிறதா சமூக வலைதளத்தில் வேகமாக செய்தி வைரலாயிட்டு வருது. அஃபீஸில் snehan தான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறான்ற தகவல் இன்னும் வரல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலுக்கு இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.